அழகு நிலாவை ஜானகி இருந்த வீட்டில் இறக்கி விட்டுவிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு வந்த ஆதித் அங்கு டிஸ்சார்ஜ் ஆக ஆயத்தமாக இருந்த ஜானகியிடம் வந்தான். அவன் வந்ததும் அவனின் பின்னால் அழகுநிலா வருகிறாளா என்று எட்டி பார்த்த ஜானகி, எங்கப்பா என் மருமகள் என்று கேட்டார். அம்மா, அவளை வீட்டில் உங்கள் ரூமை வேலம்மாளுடன் இருந்து ரெடி பண்ண சொல்லி விட்டுவிட்டு வந்திருக்கிறேன் என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் ஜானகி, ரூம் கிளீன் செய்ய வேலம்மாள் மட்டும் போதும், அழகிக்கு அங்கே என்ன வேலை ஆதித் என்று கேட்டாள். அவள் அவ்வாறு கூறியதும், உங்கள் ரூமில் ஹாஸ்பிட்டல் காட் புதுசாக வாங்கி போட்டிருக்கேம்மா, அதை உங்கள் ரூமில் வேலையாட்களை வைத்து செட் பண்ணிக்கிட்டு இருக்கா என்று கூறினான் ஆதித். பின்பு ஆம்புலன்ஸின் உதவியுடன் ஜானகி மற்றும் வேலாயுதத்தையும் சுமந்து கொண்டு ஒரு நர்சுடன் ஆம்புலன்ஸ் வீட்டை அடைந்தது. வாசலுக்கு வந்த அழகுநிலா அத்தைக்கு ஆரத்தி எடுத்து வீட்டிற்குள் அழைத்துச் சென்றார். ஹாஸ்பிட்டல் அட்மாஸ்பியரை தனது அறையில் எதிர்பார்த்து இருந்த ஜானகிக்கு இன்ப அதிர்ச்சியாக இருந்தது. ஜானகிக்கு படுக்கை விரிப்பு முதற்கொண்டு அந்த அறையின் ஜன்னல் டோர் மற்றும் டேபிள் முதலியவற்றில் வீற்றிருந்த புதிய வால் ஹேங்கர் மற்றும் அறையில் அவளின் படுக்கையின் அருகில் உயரமான டீ ட்ரே, அதில் வைத்திருந்த ஸ்டாண்டில் மொபைல் மற்றும் டிவி, ஏசி ஆகியவைகளின் ரிமோட் மற்றும் தண்ணீர் ஜாடி மற்றும் கட்டிலின் கீழே கால் வைத்து இறங்குவதற்கு போடப்பட்டிருந்த அழகு வேலைப்பாட்டுடன் இருந்த குட்டி ஸ்டூல் மற்றும் இதமான பெர்ஃப்யூம் மணம், பெட்ரூமில் புதிதாக இடம் பெற்றிருந்த டிவி, அவளது ஹாஸ்பிட்டல் காட் பக்கத்தில் எப்பொழுதும் இருக்கும் மரக்கட்டிலின் விரிப்பு மற்றும் கர்டன் அனைத்தும் பேபி பிங்க் கலரில், மேலும் அந்த ரூமின் வெளி வராண்டாவில் எப்பொழுதும் இருக்கும் டிவி சோபா செட்டுடன் புதிதாக ஜானகியை கவனித்து கொள்ள வந்திருக்கும் நர்ஸிற்கு டேபிளுடன் கூடிய வசதியாக உட்கார்வதற்காக ஒரு சேருடன் ரம்மியமாக இருந்தது. அம்மாற்றத்தை பார்த்த ஜானகி தனக்காக யோசித்து யோசித்து ரூமை மாற்றி அமைத்த அழகு நிலாவிடம் கூறினாள், நான் வீட்டினை ஹாஸ்பிட்டல் காட் போட்டு மருத்துவமனை போல மாற்றி இருப்பார்கள் என்று பயந்து கொண்டே வந்தேன். ஆனால் நீ என் ரூமை சொர்க்கம் போல ரெடி பண்ணியிருக்கிறாயே, ரொம்ப வேலையோ என்று கேட்டாள். உடனே அழகுநிலா, இதில் என்ன பெரிய கஷ்டம், நான் மட்டுமா தனியாக இதெல்லாம் செய்தேன், கூட இங்கே வேலை பார்ப்பவர்களின் உதவியுடன் செய்தேன் என சொல்ல, அத்தைக்காக இது கூட நான் செய்ய மாட்டேனா என்று கண் சிமிட்டி ஜானகியிடம் பதில் கூறினாள். அங்கிருந்த ஆதித்துக்கு தனது அம்மாவிடம் கண் சிமிட்டி கொஞ்சி கொஞ்சி பேசிய அழகு நிலாவினை பார்த்தவன் மனதினுள், என்கிட்ட இப்படி கொஞ்சி பேச மாட்டாளா என்று நான் ஏங்கி போய் இருக்கிறேன், இவன் என்னடானா என் அம்மாவிடம் மட்டும் கொஞ்சிக்கிட்டு இருக்கா என்று அவளை பார்த்து கொண்டிருந்தான். அப்பொழுது ஜானகி அழகு நிலாவிடம், ஆதித்தை பார், நாம் ரெண்டு பேரும் க்ளோஸாக இருக்கிறதை பார்த்து அவனுக்கு பொறாமையாக இருக்கு என்று சரியாக அவனின் மன ஓட்டத்தை கணித்து கூறினாள். உடனே கெத்தாக முகத்தை வைத்து கொண்ட ஆதித் அப்படியெல்லாம் இல்லவே இல்லை என்று பெருமூச்சு விட்டான். அதற்கு அழகுநிலாவும் ஜானகியும் சேர்ந்தவாறு நம்பிட்டோம் என்று கோரசாக சொன்னார்கள். அதனை பார்த்து கொண்டு அங்கு நின்று கொண்டிருந்த வேலாயுதம், என் பையன் பாவம், இரண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு அவனை கலாய்ச்சா அவனும் தான் என்ன பண்ணுவான் என்றார். அவரின் வார்த்தைகளை கேட்ட ஆதித் நீண்ட வருடத்திற்கு பிறகு இயல்பாக தன்னிடம் பேசும் அவரை பார்த்து புன்னகைத்தான். ஜானகிக்கு தனது உடல்நிலை வீட்டிற்கு வந்ததுமே பாதி தேறிவிட்டது போல் ஒரு உணர்வு ஏற்பட்டது. அத்துடன் அழகு நிலா அவளின் அருகில் இருந்து அவளை பார்த்து பார்த்து கவனித்து கொண்டதோடு மட்டுமல்லாது அவளின் மனம் அறிந்து அவளுக்கு நல்ல தோழியாக நடந்து கொண்டது ஜானகியின் மனம் சந்தோஷம் அடைந்து முகத்திலும் பூரிப்பை கொண்டு வந்தது. வேலாயுதமும் ஆதித்தும் ஜானகியின் உடல்நிலை மற்றும் அவசர கல்யாணம் ஆகியவற்றால் தொடர்ந்து கவனிக்காமல் விட்ட தங்களது தொழில்களில் தேங்கிய வேலைகள் நிறைய இருந்ததால் வந்ததும் அழகுநிலாவிடம் ஜானகியை கவனித்துக் கொள்ளும் பொறுப்பை ஒப்படைத்துவிட்டு வெளியேறினர். இரவு ஒன்பது முப்பதுக்கு நர்ஸிடம் இரவு ஜானகிக்கு எதுவும் தொந்தரவு வந்தால் எந்த மாத்திரைகளை கொடுக்க வேண்டும் என்ற டீட்டெயில்ஸ் கேட்டுக்கொண்ட அழகுநிலா அவரையும் வேலம்மாளையும் வீட்டிற்கு அனுப்பிவிட்டு ஜானகியுடன் அவரது அறையில் இருந்தார். அன்று இரவு பத்து மணிக்கு வீட்டுக்கு வந்த ஆதித்தின் கண்கள் அழகு நிலாவை தேடியது. தனது அம்மாவின் அறையின் கண்ணாடி ஜன்னல் வழியாக உள்ளே தெரிந்த வெளிச்சத்தில் அங்கு விரைந்து சென்ற ஆதித் ஜானகி அவள் பெட்டில் சாய்ந்தபடி உட்கார்ந்து கொண்டு சிரித்த முகத்துடன் அழகு நிலாவுடன் பேசிக்கொண்டு பெட்டில் அமர்ந்திருந்த வேலாயுதத்திற்கு அவரின் முன் சிறிய டீ ட்ரேயில் தட்டை போட்டு இரவு உணவு பரிமாறிக்கொண்டு பேசியபடி இருந்ததை கண்டவன் மனம் சிறகை போல் சந்தோஷத்தில் பறந்தது. தானும் மற்ற குடும்பம் போல் அப்பா அம்மாவுடன் ஒரே டேபிளில் சந்தோஷமாக உட்கார்ந்து பேசி சிரித்து சாப்பிடக்கூட முடியாதவாறு அமைந்திருந்த தனது வாழ்க்கையை மந்திரக்கோளால் மாற்றிவிட்ட தேவதை பெண்ணாக அழகு நிலாவை அவன் கண்டான். கதவு திறந்து உள்ளே வந்த ஆதித் தனது மனைவியை பார்த்தபடி ஃப்ரீஸ் ஆகி நின்ற ஆதித்தை பார்த்த ஜானகி, டே ஆதித், இங்கே நானும் உன் அப்பாவும் இருக்கிறோம். உன் ரூமில் என் மருமகளை கூட்டி கொண்டு போய் முறைச்சு முறைச்சு பார் என்றவர், அழகி மாமா சாப்பிட்டு முடிக்க போறாரு, நீ போய் ஆதித்துக்கு டைனிங் டேபிளில் சாப்பாடு எடுத்து வைமா என்றார். ஆதித் வருவதை கவனிக்காமல் திரும்பி நின்றபடி பரிமாறிக்கொண்டிருந்த அழகி ஜானகி ஆதித் என்று கூறியதும் வந்துட்டார் என்று ஆவலுடன் திரும்பி பார்த்தவள் அவன் அவளையே பார்த்தபடி நின்று கொண்டிருந்ததில் முகம் சிவந்து, அத்தை மாமா இருக்கும்போது வெக்கமில்லாமல் என்னையே பார்க்கிறதை பார் என்று மனதினுள் நினைத்தவள் ஜானகியின் கிண்டலில் மேலும் சிவந்தாள்.
ஜானகி அவனை டேபிளில் சாப்பாடு சாப்பிடச் சொன்னதை கேட்டதும், அத்தா மாமாவை மட்டும் டேபிளில் சாப்பிட வேண்டாம், என்னுடன் பேசிக்கொண்டே சாப்பிடட்டும் என்று எடுத்து வந்து பரிமாறச் சொன்னது போல் உங்கள் மகனுக்கும் சாப்பாட்டை இங்கேயே கொண்டு வந்து தருகிறேன், எல்லோரோடும் பேசிக்கொண்டே அவரும் சாப்பிடட்டும் என்றவள், என்னங்க இங்கே உட்காருங்க, நான் உங்களுக்கு சாப்பாடு தட்டில் வைத்து எடுத்துக்கொண்டு வருகிறேன் என்று கூறியவள் வெளியேறினாள். ம் என்று அவளிடம் கூறியவன் உட்கார்ந்தபடி, எப்படி இருக்கீங்கம்மா? வீட்டிற்கு வந்ததும் என் மாம் பழையபடி ஹெல்த்தியாக ஆகிட்டாங்க போல, உங்கள் மருமக கூட சேர்ந்து ரொம்ப அரட்டை அடிக்காமல் ஒழுங்காக கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்க என்று கூறிக்கொண்டு இருக்கும்போது, அத்தை அவருக்கு நீங்கள் என் கூட க்ளோஸாக இருக்கிறது பொறாமையாக இருக்கிறது, அதனால தான் ரெஸ்ட் எடுக்க உங்களை சொல்கிற மாதிரி நம்ம ரெண்டு பேரையும் பிரிக்க பார்க்கிறார் என்று சொல்லியபடியே இந்தாங்க சாப்பிடுங்க என்று தட்டை அவனிடம் நீட்டினாள். அவள் நீட்டிய தட்டை வாங்கி கொண்ட ஆதித் அவளின் வார்த்தை கேட்டு சிரித்தபடி, நீயும் அம்மாவும் சாப்பிட்டீங்களா என்று கேட்டான். அவன் கேட்டதும் ஜானகி கூறினாள், அழகி எனக்கு மாத்திரை சாப்பிட டயத்துக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு வந்ததுமே நான் அவகிட்ட சொல்லிட்டேன், இந்த வீட்டு ஆம்பளைங்க சாப்பிட வந்து விடுவார்கள் என்று காத்திருக்காதே, உன் மாமனாரும் உன் புருஷனும் காலையில் வீட்டை விட்டு கிளம்பி போனால் எப்பொழுது வீட்டுக்கு வருவாங்கன்னே சொல்ல முடியாது, அவங்கள எதிர்பார்த்து சாப்பிடாம இருந்தால் உனக்கு அல்சர் வந்துடும், அதனால் எனக்கு சாப்பாடு எடுத்து கொண்டு வரும்போதே உனக்கும் சாப்பாட்டை எடுத்து கொண்டு வந்துடு, நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிடலாம் என்று சொல்லிவிட்டு அவளையும் சாப்பிட வைத்து விட்டேன் என்றார் ஜானகி. ம், நீங்கள் சொல்கிறது சரிதாமா என்றவனிடம் வேலாயுதம், ஆதித் அழகுநிலா வந்ததுக்கு பிறகுதான் உன் அம்மா முகத்தில் இத்தனை சந்தோஷத்தை பார்க்கிறேன். நான் எத்தனை நாள் நாம் குடும்பமாக உட்கார்ந்து பேசி சிரித்தபடி சாப்பிடணும் என்று நினைத்து ஏங்கி இருக்கிறேன் தெரியுமா? இது என் மருமகளால் தான் நிறைவேறியிருக்கு என்று பாசத்துடன் தனது மகனிடம் சொன்னவர் மனைவியின் முகம் பார்த்து பேசி முடித்தார். உள்ளே வரும்போது தான் நினைத்தது போல தனது தந்தையும் நினைத்திருக்கிறார் என்பதனை அவரின் பேச்சிலிருந்தே உணர்ந்தவன் காதலுடன் அழகியை பார்த்தபடி, நீங்க சொல்றது சரிதான்பா என்றவன் அழகு நிலாவை வம்பிழுக்கும் நோக்கத்துடன், வந்த இரண்டு நாட்களிலே என் அம்மாவையும் அப்பாவையும் உன் கைக்குள்ள போட்டுக்கிட்ட போல என்று குறும்புடன் கேட்டான். அவன் அவ்வாறு கூறியதும், இவரை பாருங்கத்த எப்படி சொல்றாரு என்னை என்று சினுங்கியபடி கூறியதும், அவர் ஏண்டா என் மருமகளை வம்பிழுக்கிற, உன்னை மட்டும்தான் அவ கைக்குள்ள போட்டுக்கிடணுமாக்கோ, இவ்வளவு பொறாம உனக்கு ஆகாது ஆதித் என்று அழகு நிலாவிற்கு சப்போர்ட் செய்வது போல் ஜானகியும் அவளை வம்பிழுத்தாள். போங்கத்த, நீங்களும் அவங்க கூட சேர்ந்துக்கிட்டு என்னை வம்பிழுக்கிறீங்க, அவங்க காலையில் போயிட்டு நைட்டு தான் வருவாங்க, பகல் முழுவதும் நான் தான் உங்கள் கூட இருக்க போகிறேன், அதனால் நீங்கள் என் கூட தான் கூட்டணி வச்சுக்கிடணும், அப்படி இல்லாமல் உங்கள் புள்ள கூட சேர்ந்து என்னை கலாய்ச்சிங்க பிறகு இருக்கு என்றவளிடம் வேலாயுதம், அவங்க கிடக்குறாங்கம்மா, நான் எப்பவும் உன் கட்சி தான் என்றான். வேலாயுதம் அவ்வாறு பேசுவதை பார்த்த ஜானகியின் கண்கள் மகிழ்ச்சியில் கண்ணீரை சொரிந்தது.
அதனை பார்த்த மூவரும் பதறியபடி என்ன ஆச்சுத்த என்று அழகியும் அம்மா என்று ஆதித்தும் ஜானகி என்று வேலாயுதம் பதறி எடுத்து எழுந்து அவரிடம் சென்றனர். அழகி சமயோகிதமாக ஜானகி எமோஷன் ஆனால் அவளின் ஹார்ட் பீட்டை நார்மலாக்க அவரை அமைதிப்படுத்த கொடுக்க சொன்ன டேப்லெட்டை எடுத்தபடி தண்ணீருடன் அவரை அணுகி அவரை குடிக்க வைத்தாள். அவள் கொடுத்த டேப்லெட்டை மூச்சு வாங்க அவளிடம் வாங்கி முழுங்கியவள், எனக்கு ஒன்றும் இல்லை, நீங்கள் மூணு பேரும் பதறாதீங்க என்று மெதுவாக கூறியவள் வேலாயுதத்தை பார்த்து, நீங்கள் இப்படி சந்தோஷமாக பேசி சிரித்து இயல்பாக பேசுகிறத பார்த்து எத்தனை வருஷமாச்சு, இனி எப்போதும் இப்படியே நீங்கள் நம்ம பிள்ளைகளோடு சந்தோஷமாக இருக்கணும் என்றாள். அவள் அவ்வாறு கூறியதும் ஆதித், சரிம்மா நீங்கள் சொல்கிறது போலவே அப்பா இருப்பார், நீங்கள் எதுக்கும் எமோஷனல் ஆகாதீங்க, படுத்து ரெஸ்ட் எடுங்க என்று கட்டிலை அவள் படுப்பதற்கு தோதாக ஆதித் இறக்கி விட்டதும் வேலாயுதம் போர்வையால் அவரை மூடியவர் அவளின் கைப்பிடித்து அமர்ந்தபடி, ஆதித் நீயும் அழகு நிலாவும் போய் படுங்க, அம்மா ரெஸ்ட் எடுக்கட்டும் என்றவர் ஜானகியின் அருகில் அமர்ந்து கொண்டார். அதற்கு மேல் அங்கிருந்தால் ஜானகி ரெஸ்ட் எடுக்க மாட்டார் என்பதை உணர்ந்து அங்கிருந்த சாப்பாடு தட்டு மற்றும் கிண்ணங்களை அழகியுடன் சேர்ந்து ஆதித்தும் எடுத்துக்கொண்டு அவளின் பின்னாலேயே அடுப்படிக்குள் வந்தான். அழகி தட்டுகளை ஒதுக்கி சிங்கில் போட்டு கழுவுவதை பார்த்து கொண்டு நிலையில் சாய்ந்தபடி நின்ற ஆதித், thanks அழகி என்றான். எதுக்கு என்று அழகி கேட்டதும், எல்லாத்துக்கும், அம்மாவை கவனிச்சுக்கிட்டதுக்கு, அழகான குடும்ப சூழலை எனக்கு மீட்டு கொடுத்ததுக்கு. உனக்கு ஒன்று தெரியுமா அழகி, நான் அம்மாவின் ரூமிற்குள் வந்ததுமே நானும் அப்பா சொன்னது போல் இதே மாதிரி குடும்பமாக எல்லோரும் சேர்ந்து ஒன்றாக உட்கார்ந்து சாப்பிட மாட்டோமா என்ற என் ஏக்கத்தை போக்கிய தேவதையாக உன்னை அங்கு கண்டுதான் ஃப்ரீஸ் ஆகி போய் நின்றேன் என்றான். அவன் அவ்வாறு கூறியதும் அழகி, என்னங்க இதுக்கு போய் இப்படி thanks எல்லாம் சொல்கிறீங்க, நான் அப்படி பெருசாக எதுவும் செய்யலை, அத்தையும் மாமாவும் என்னிடம் பாசமாக நடந்து கொள்கிறார்கள், அதனால் நானும் இயல்பாக குடும்பத்தில் கலந்து எல்லாம் செய்கிறேன், இதில் என்ன இருக்கு என்று கூறினாள். அவள் கூறுவதை கேட்டதும் சிரித்தபடி அவளை ரசித்து கொண்டே மனதினுள், இதுதான் அழகி, இந்த இயல்புதான் என்னை உன்னிடம் தடுமாற வைத்தது. உன் இடத்தில் வர்ஷா இருந்தால் பணியாளர்களை கொண்டு என் அம்மாவை கவனித்திருப்பாள், என் அப்பாவிடம் ஹாய் அங்கிள் என்ற வார்த்தையோடு தள்ளி நின்றிருப்பாள். ஆனால் என் குடும்பத்தை திரும்ப உயிர்ப்புள்ளதாக மாற்றி என்னிடம் தந்திருக்க மாட்டாள் என்று நினைத்தாள். மேலும் மனம் ஒருவரை சிறந்தவராக எண்ணினால் அவர்களின் ஒவ்வொரு அசைவும் அழகானதாகவே தோன்றும். அழகி ஜானகி விருப்பத்தின் பேரில் அன்று சாயங்காலம் புடவை உடுத்தியிருந்தாள். பாத்திரம் கழுவுவதற்காக முந்தானையை கொத்தாக இடுப்பில் சொருகி இருந்தாள். அதனால் அவளின் இடையில் நீர் தெறித்து பனித்துளிகளாய் மின்னியது. அவளை ரசித்தவன் கண்களில் அவளின் இடைவிசை இழுத்தது. எனவே அவனும் மெல்லமாக அவளின் பின் வந்து நின்றவன் அவளின் இடையில் தனது கைகளை தவளவிட்டான்.
ஏற்கனவே ஆதித் நிலையின் அருகில் நின்றபடி தன்னையே பார்த்து கொண்டிருப்பதை திரும்பி நின்று பாத்திரம் கழுவினாலும் அவளால் உணர முடிந்தது. அவனின் பார்வை வீச்சில் தடுமாற்றத்துடன் இருந்தவளின் இடையில் அவனின் கைப்படவும் அவள் கை தனது வேலையை நிறுத்திவிட்டது. நெளிந்தபடி ஆதித் ப்ளீஸ் நான் பாத்திரம் கழுவணும் என்றான். நானும் உன் கூட சேர்ந்து க்ளீன் பண்ணுறேனே பேபி என்றதும் ம் நானே செய்துக்குவேன், நீங்கள் போய் ரெஃப்ரெஷ் ஆகிக்கோங்க என்று கூறியபடி அவனை விட்டு விலகி ஒரு அகல எட்டு சைடில் எடுத்து வைத்து அவனின் கையை எடுத்து விட்டவள் டென்ஷனுடன் அவனை பார்த்தாள். அவளின் நடுக்கத்தை பார்த்தவன் அதையும் ரசித்தபடி ஓகே நான் ரூமிற்கு போய் ரெஃப்ரெஷ் ஆகிக் கொள்கிறேன், சீக்கிரம் வா என்று கூறியவன் விசில் அடித்தபடி தனது அறைக்கு செல்லும் படியில் ஏறி மறைந்தான். அழகு நிலாவிற்கு அவனின் பார்வையும் தொடுகையும் மயக்கத்தை கொடுத்த போதும் எதிர்பாராமல் அன்று அவன் தன்னுடன் கூடியதில் இருந்து இன்னும் அவள் மீளவில்லை. ரூமிற்குள் வந்த ஆதித் மனம் பெரும் சந்தோஷத்தில் இருந்தது. அழகு நிலா தன் அம்மாவை கவனித்து கொண்ட விதமும் தான் இன்று வந்ததும் அவள் தன் தந்தைக்கு பரிமாறிக்கொண்டு தாயுடன் சிரிப்புடன் பேசிக்கொண்டிருந்ததை பார்த்த ஆதித்துக்கு இயல்பாய் தன் குடும்பத்தில் பொருந்தி கொண்ட விதம் கண்டவன் தான் அவளின் மீது கொண்ட காதலை அவள் புரிந்து கொண்டு விட்டாள் என்றே அவன் எண்ணினான். அவளின் வருகையை எதிர்பார்த்து இரவு உடையில் காத்து கொண்டிருந்த ஆதித் இன்னும் என்ன செய்கிறா என்று எண்ணியபடி டிவியில் சேனல்களை மாற்றி மாற்றி வைத்து கொண்டிருந்தவன் கடைசியில் மியூசிக் சேனலை வைத்தான். அதில் காதல் சொட்டும் பாடல்கள் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது. தனது பிறந்த நாள் அன்று காலையில் அழகு நிலா தன்னை எழுப்பியதும் கனவினில் அவளையே நினைத்து கொண்டு இருந்த தான் அவள் எழுப்பவும் கனவென்ற நினைவில் அவளின் கைப்பிடித்து வெடுக்கென்று இழுத்ததும் மேலே விழுந்தவளை அணைத்து புரண்டது நினைவினில் வந்து அவனுக்கு புன்னகை எழுந்தது. ஆதித் இருக்கும் அறைக்கு செல்ல வேண்டும் என்ற நினைப்பே அவளுக்கு உதறலை ஏற்படுத்தியது. எவ்வளவு மெதுவாக வேலைகளை செய்தாலும் அது முடிந்தே விட்டது. இனியும் தாமதப்படுத்த முடியாது என்ற நிதர்சனம் உணர்ந்தவள் மெல்ல அடியெடுத்து வைத்து அவனின் அறையை அடைந்தாள். கதவை திறந்து பார்த்த அழகுநிலா அன்றொரு நாள் காலையில் தான் அவனை எழுப்ப வரும்போது எவ்வாறு படுத்து உறங்கிக் கொண்டிருந்தானோ அதேபோல் இன்றும் உறங்குவதை பார்த்த அழகு நிலாவிற்கு கொஞ்சம் நிம்மதியாக இருந்தாலும் தனக்காக காத்திருக்காமல் உறங்கியது ஏமாற்றமும் எழுந்தது. அவள் கொண்டு வந்த நீர் ஜாடியை கட்டிலின் அருகில் இருந்த டேபிளில் வைத்தவள் திரும்பிய மறுநொடி அன்று போல் இன்றும் அவளை இழுத்து தன்மேல் போட்டுக்கொண்டான். அதை எதிர்பார்க்காத அழகி ஆ என்று சத்தம் எழுப்ப முயன்ற நேரம் அவளின் முகத்தில் மோதிய அவனின் முகம் அவளின் இதழ் தேனை ருசிக்க ஆரம்பித்தது. முதலில் பயந்தவள் பின் அவனின் அதிரடியான முத்தத்தில் அதிர்ந்து நேரம் செல்ல செல்ல தன்னை இலக ஆரம்பித்தாள். மூச்சுக்காற்றுக்காக அவனிடம் இருந்து விலகி எழுந்து அவள் அமர்ந்தாள். அந்த நேரம் டிவியில் அரவிந்த் சாமி இந்திரா திரைப்படத்தில் தனது காதலிக்கு அதிரடியாக முத்தமிட்டு ஒலிக்கும் பாடல் ஒளிபரப்பாகி கொண்டிருந்தது.
தங்களின் நிலையை அந்த பாடல் பிரதிபலிப்பது போல் இருவரும் உணர்ந்தனர். அதனைத் தொடர்ந்து ஆவலுடன் அவளை அணுக நினைக்கும் போது அவள் கட்டிலின் அந்த பக்கம் அவனின் கையில் அகப்படாமல் இறங்கிச் சென்று பால்கனி கதவை திறந்து போய் இரவில் ஒளிவிடும் நிலவை ரசிப்பது போல் நின்று கொண்டான். அவளின் அருகில் போய் நின்று கொண்டு அவளை ரசனையாக பார்த்தபடி ஒலித்து கொண்டிருந்த பாடலுடன் சேர்ந்து பாட ஆரம்பித்தான். தொட தொட மலர்ந்ததென்ன பூவே தொட்டவனை மறந்ததென்ன, தொட தொட மலர்ந்ததென்ன பூவே தொட்டவனை மறந்ததென்ன, பார்வைகள் புதிதா ஸ்பரிசங்கள் புதிதா, மழை வர பூமி மறுப்பதென்ன. அவளை தாபத்துடன் அணுகும் ஆதித்தை தவிர்த்து சென்றதை தாழாமல் பாட்டாலேயே அவளிடம் கேள்வி கேட்டான். பார்வைகள் புதிதா ஸ்பரிசங்கள் புதிதா, மழை வர பூமி மறுப்பதென்ன, தொட தொட மலர்ந்ததென்ன பூவே தொட்டவனை மறந்ததென்ன. அன்றொரு நாள் இரவில் தான் அவளுடன் கலந்து அவளின் நெஞ்சில் காலடி பதித்ததை யார் அழித்து விட்டார் என்று கேள்வி கேட்பது போல் இருந்தது அடுத்து வரும் வரிகள். அந்த இளவயதில் ஆற்றங்கரை மணலில் காலடி தடம் பதித்தோம் யார் அழித்தார்? அவனின் சூட்சமமான கேள்வியை உணர்ந்தவள் இந்த பூவை கொய்தவன் யார் நீதானே என்பதை நந்தவனக்கரையில் நட்டு வைத்த செடியில் மொட்டுவிட்ட முதல் பூவை யார் பறித்தார் என்ற கேள்வியால் நீதானே அது என பதிலை கேள்வியாகவே கேட்டான். காதலன் தீண்டாத பூக்களில் தேன் இல்லை என்றும் அவளின் இதழை கூர்ந்து பார்த்தபடி பாடி காட்டினான். அவனின் பார்வை வீச்சில் சற்று முன் நடந்த முத்தத்தை நினைத்தவள் இடைவெளி தாண்டாதே என் வசம் நான் இல்லை என்று அவனின் தொடுகையை தாழாமல் அவன் மேல் சாய்ந்தபடி தொட தொட மலர்ந்ததென்ன பூவே சுட சுட நனைந்ததென்ன, பார்வைகள் புதிது ஸ்பரிசங்கள் புதிது, நரம்புகள் பின்ன பின்ன நடுக்கம் என்ன தொட தொட மலர்ந்ததென்ன பூவே சுட சுட நனைந்ததென்ன என்று பாடியவளை கைகளில் ஏந்தி கொண்டு கட்டிலை அடைந்தவன் பாடலை பாடுவதை மறந்து பாடலின் வரிகளை அவளுடன் சேர்ந்து அனுபவிக்க ஆரம்பித்தான். பனிதனில் குளிர்ந்த பால் மலர் காண இருபது வசந்தங்கள் விழி வளர்த்தேன், பசித்தவன் அமுதம் பருகிட தானே பதினேழு வசந்தங்கள் இதம் வளர்த்தேன், இலை மூடும் மலராக இதயத்தை மறைக்காதே. அவனின் செயலை வெக்கம் காரணமாக தடுக்க முயன்றவளிடம் கேள்வி கேட்டான். அதற்கு பாட்டாகவே மலர் கொள்ளும் காற்றாக இதயத்தை உலுக்காதே என்று பதில் கொடுத்தாள். தொட தொட மலர்ந்ததென்ன பூவே சுட சுட நனைந்ததென்ன, பார்வைகள் புதிதா ஸ்பரிசங்கள் புதிதா, மழை வர பூமி மறுப்பதென்ன, தொட தொட மலர்ந்ததென்ன பூவே தொட்டவனை மறந்ததென்ன. பாடலின் முடிவில் அவளை முழுவதும் தனது ஆளுமையினுள் கொண்டு வந்து சுகித்து கிறங்கினான் ஆதித்.
இணையுடன் சுகமாய் உறங்கிக் கொண்டிருந்த ஆதித்தின் நிம்மதிக்கு உலை வைக்கும் செயலில் அன்று இரவு ஆதித்தின் கம்பெனிக்கு சாஃப்ட்வேர் புரோகிராம் செய்து கொடுத்து சர்வீஸ் செய்து வரும் ஜேம்ஸ் ஈடுபட்டு கொண்டிருந்தான். ஜேம்ஸின் தங்கை கல்யாணம் இன்று நல்லபடி முடிந்தும் அவன் உள்ளம் சந்தோஷத்தால் நிரம்பவில்லை. அதற்கு காரணம் அவனின் அப்பா மினிஸ்டர் காந்தனின் காலேஜில் புரொஃபஸராக வேலை பார்ப்பதால் கரஸ்பாண்டன்ட் என்ற முறையில் மினிஸ்டர் காந்தனுக்கு பத்திரிகை வைத்திருந்தார். மினிஸ்டர் காந்தன் தனது கம்பெனி மற்றும் காலேஜில் வேலை பார்ப்பவர்கள் யாரேனும் பத்திரிகை வைத்தால் மக்களுடன் தான் இயல்பாக பழகுவது போல் தோற்றத்தை உருவாக்க அவர்களின் வீட்டு விழாவில் கலந்து கொள்வதை வழக்கமாக வைத்திருப்பார். இந்நிலையில் தனது கல்லூரி புரொஃபஸர் வீட்டு திருமணத்திற்கு அவர் டெல்லிக்கு போவதால் செல்ல முடியாத சூழ்நிலை உண்டானதால் தன் மகனை தன் சார்பாக அந்த கல்யாணத்தில் கலந்து கொள்ள சொல்லி அனுப்பியிருந்தார். கல்யாணத்துக்கு வந்த நரேனை ஜேம்ஸின் அப்பா மாலை மரியாதையுடன் மணமக்களின் அருகில் வாழ்த்துவதற்கு கூட்டிக் கொண்டு போவதை பார்த்த ஜேம்ஸ் ஆத்திரம் அடைந்தான். இவனெல்லாம் கண்டிப்பாக வாழ்த்த வேண்டுமா என்ற கடுப்பும் வீடியோவில் பார்த்த தங்கையை அடையாளம் கண்டுகொண்டு அவனின் பார்வையை ரசித்ததை அருவருப்பாக உணர்ந்தனர் ஜேம்ஸும் மணமக்களும். அவனை பரபரவென்று பிடித்திழுத்து மண்டபத்தை விட்டு துரத்த வேண்டும் என்ற எண்ணம் உண்டானது. அவ்வாறு செய்ய முடியாமல் அவனின் அப்பாவின் பதவியும் அவனுடன் வந்த கட்சி தொண்டர் என்ற பேரில் வந்த அடியாட்களும் அவனின் செல்வ நிலையும் அவனை கட்டி போட்டது. எனவே கல்யாணம் முடிந்த அன்று இரவே அவனின் முகத்திரையை கிழிக்க முடிவெடுத்த ஜேம்ஸ் தன்னுடைய மொபைலில் இருந்த நடிகையுடையான அவனின் அந்தரங்கத்தை வலைதளத்தில் வைரலாக்கும் முயற்சியில் ஈடுபட்டான். அதில் அவனுடன் கூத்தடித்த மாதேஷ் மற்றும் இன்னும் இருவரும் ஈடுபட்ட அசிங்கமும் சேர்ந்து கடை பரப்பப்பட்டது. மேலும் அந்த காட்சியின் பேக்ரவுண்ட் சவுண்டாக நரேனின் கேவலமான பழக்கத்தையும் அதனால் பாதிக்கப்படும் பெண்களின் நிலையையும் காணொலியாக இருக்குமாறு இருந்தது. ஆதித் அந்த வீடியோவை வைரலாக்கவில்லை. காரணம், அன்று ஹோட்டலில் காந்தனுடனான பேச்சுவார்த்தையின் முடிவில் ஆதித் அவரை வார்ன் பண்ணியிருந்தான். உன் மகன் நரேனை எச்சரித்து வை, இனி என் கண் அவனின் மேல் அப்போ அப்போ விழுந்து கொண்டே இருக்கும். இதேபோல் திரும்பி பொண்ணுகளை அவங்களுக்கு தெரியாமல் ஃபோட்டோ வீடியோ எடுக்கிறது, சில்மிசம் பண்ணுறது போன்ற செயல்களில் ஈடுபடுவதாக தெரிஞ்சது என்கிட்ட இருக்கின்ற ஃபோட்டோஸ் வீடியோஸை வலைதளத்தில் விட நான் யோசிக்க மாட்டேன். அதில் இருக்கிறது உன் மகன் மட்டுமல்ல, என் எதிரி மாதேசும் தான். அதனால் அது வெளிவந்து உன் மானத்துடன் என் அப்பாவின் மூத்த பிள்ளை மானம் போவதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன் என்று கூறியிருந்தான். இந்த வீடியோ வெளியானால் அவமானம், அதனால் கட்சி தலைமை இடத்தில் தான் பதில் வேறு சொல்ல வேண்டிய நிலை ஏற்படும் என்ற காரணத்தால் ஆதித்தை ஏதாவது செய்து முடக்கிற வரை இதுபோல் சில்லறைத்தனம் பப்ளிக்கில் செய்வதை நிறுத்த சொல்லி எச்சரித்து தன் மகனை வைத்திருந்தான் மினிஸ்டர் காந்தன்.
இந்த நிலையில் அந்த வீடியோ வெளிவந்தால் அதை ஆதித்து தான் செய்தான் என்ற பழி ஏற்படும். அதற்காக அந்த மினிஸ்ட் மினிஸ்டர் பழிவாங்கும் செயலில் ஆதித்தின் அன்பு மனைவி பாதிப்பின் விளிம்புக்கு போகப் போவதை ஜேம்ஸ் அப்பொழுது உணரவில்லை. மறுநாள் காலை ஆறு மணிக்கே ஆதித் எழுந்து விட்டான். இரவு முழுவதும் தூங்காமல் விடிய காலையில் கண் அசந்த அழகு நிலா ஆறு மணியானதை உணராமல் தூங்கிக் கொண்டிருந்தாள். அன்று அழகு நிலாவிற்கு சர்ப்ரைஸ் கொடுப்பதற்காக அழகியின் அண்ணன் குமரேசனிடம் போனில் தொடர்பு கொண்டு தான் அவனை பார்க்க விரும்புவதாகவும் அவனிடம் பேச வேண்டும் என்று கூறியும், மேலும் அழகி உங்களை பார்த்தால் சந்தோஷப்படுவாள், அதற்காக நீங்கள் கண்டிப்பாக வர வேண்டும், உங்களிடம் நான் பேச வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்திருந்தான். இன்று காலை ஆறு மணிக்கு ஸ்டேஷன் வருவதாக குமரேசன் கூறியிருந்ததால் அவனை பிக்கப் செய்வதற்காக எழுந்தவன் அவசர அவசரமாக கிளம்பி ஸ்டேஷனுக்கு சென்றான் ஆதித். ஆதித்தே தன்னை பிக்கப் செய்ய வந்திருப்பதை பார்த்த குமரேசன் ஆச்சரியம் அடைந்தான். அதனை அவனிடம் காண்பிக்காமல் விரைப்புடனே அவனை நோக்கி வந்தான். கெத்தாக எப்பொழுதும் இருக்கும் ஆதித்தோ அழகு நிலாவிற்காக தன் கம்பீரத்தை குறைத்து கொண்டு அவனை வலிய சிரிப்புடன் வாங்க குமரேசன் என்று கூறியபடி அவனிடம் ஃபார்மலாக கை குலுக்குவதற்கு கை நீட்டினான். அவனின் உயரம் தெரிந்த குமரேசனுக்கு அதற்கு மேல் அவனிடம் முகம் திருப்ப முடியவில்லை. மேலும் அப்படி என்னதான் தன்னிடம் சொல்ல நினைக்கிறார் என்பதனை அறிய ஆர்வமாகவும் இருந்தான். எனவே பதிலுக்கு அவனின் கையை பற்றி குலுக்கியவன், எப்படி இருக்கிறீங்க, உங்கள் ஒய்ஃப் நல்லா இருக்கிறார்களா என்று கேள்வி கேட்டான். என் தங்கை எப்படி இருக்கிறாள் என்று கேட்காமல் உங்கள் ஒய்ஃப் எப்படி இருக்கிறாள் என்று கேட்டு அவனை பார்த்தபடி, என் ஒய்ஃப் நல்லா இருக்கிறாள், ஆனால் உங்களின் தங்கையாக அவள் சந்தோஷமாக இருக்கிறாளா என்று பார்த்தால் அதற்கு பதில் இல்லை என்றுதான் கூற வேண்டும் என்றான் அவன். மேலும் உண்மை என்னவென்றால் இப்பொழுது அறிமுகமான என்னாலேயே அழகிக்கும் தவறுக்கும் சம்பந்தமே இருக்காது என்பதை தெளிவாக உணர முடிகிறதே. ஆனால் பிறந்ததில் இருந்து அவளை தெரிந்து வைத்திருக்கும் நீங்கள் எப்படி அவளின் செயலில் தவறு இருக்கும் என நம்பி அவளிடம் ஏன் என்று விளக்கம் கூட கேட்காமல் உங்களால் அவளை தள்ளி வைக்க முடிகிறது. ஆனால் என்னால் என் மனைவியை பற்றிய உங்களின் தவறான எண்ணத்தை போக்காமல் இருக்க முடியவில்லை. அவள் பிறந்த வீட்டின் உதாசீனத்தை தாங்க முடியாத தவிப்பை போக்குவதற்கு என்ன நடந்தது என்பதை உங்களிடம் கூறி உங்களின் அன்பை திரும்ப அவளுக்கு மீட்டு கொடுப்பதை நான் அவளுக்கு செய்கிற கடமையாக நினைத்துதான் உங்களை இங்கு வரவழைத்தேன் என்று கூறியபடி காரை ஒரு ஹோட்டலின் முன் நிறுத்தினான். ஒரு காஃபி குடித்து கொண்டே பேசலாம். பேசி முடித்த பின் உங்களுக்கு உங்களின் தங்கை மேல் தவறு இல்லை என்று நம்பிக்கை ஏற்பட்டால் அதன் பின் அவளை பார்க்க என்னுடன் என் வீட்டிற்கு வந்து என் ஒய்ஃபை பார்க்கலாம் என்றான்.
அவன் பேச பேச குமரேசனுக்கு நானும் அம்மாவுடன் சேர்ந்து அவசரப்பட்டு அழகு நிலாவை ஒதுக்கிவிட்டோமோ, அவளிடம் ஏன் இப்படி குடும்ப மானம் போகும்படி சம்பந்தம் பேசிய வீட்டின் முன் அவமானத்தை ஏற்படுத்தினாய், உனக்கு மாப்பிள்ளை பார்த்து ஆசை ஆசையாய் கல்யாணம் செய்யணும் என்ற நினைப்பை உடைத்து நீயே உனக்கு மாப்பிள்ளை பார்த்தாய் என்று மனம் விட்டு பேசியிருக்கணுமோ என்று காலம் கடந்து யோசித்தபடி அவனுடன் காபி ஷாப்பிற்குள் நுழைந்தான் குமரேசன்.